வணக்கம், welcome to Tamil Digital. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் SimilarTube என்கிற chrome extension. இது ஒரு ஏஐ பேஸ் எக்ஸ்டென்ஷன். இந்த எக்ஸ்டென்ஷனை வச்சு என்ன பண்ணலான்னா, நீங்கள் உங்கள் யூடியூப் சேனல் உங்கள் யூடியூப் சேனல் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு சிமிலர் யூடியூப் சேனல், அப்போ நான் சொல்லுவேன் இந்த சேனல் இருக்குது, இங்கிலீஷ் சேனல் இருக்குது, இங்கிலீஷ் டிஜிட்டல்னு. இப்போ இதில் வந்து சிமிலர் யூடியூப் கிளிக் பண்ணால் இந்த பிளகினை நீங்கள் வந்து இந்த chrome extension install பண்ணி அதுக்கு ஈக்குவலான என்னென்ன சேனல்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு சர்ச்சில் அது வந்து ஸ்க்ராப் பண்ணி காட்டும். ரைட், இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டூல். நீங்கள் மார்க்கெட் ரிசர்ச் இல்லாட்டி ஏதாவது காம்படிட்டிவ் ரிசர்ச் இல்லாட்டி நீங்கள் ஒரு வீடியோ ஐடியாஸ் அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சிமிலர் டியூப்பாக வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு குயிக் ஃபிக்ஸ். அப்படின்னா சுருக்கம் நீங்கள் ஒரு ரிசர்ச்சை வந்து நீங்கள் குயிக்காக முடிச்சுக்கலாம். இண்டிவிஜுவலாக நீங்கள் சர்ச் பண்ணிட்டு இருக்காம யூடியூப்பில். ஸோ நான் இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பை காமிக்க போகிறேன். இந்த chrome extension வந்து சிமிலர் டியூப் எக்ஸ்டென்ஷன் சர்ச் பண்ணாங்கன்னா டிரெக்டாக வரும் SimilarTube web chrome extension. அதை நீங்கள் கிளிக் பண்ணால் டிரெக்டாக நீங்கள் இந்த உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன் வரும். ரைட், அந்த extension webs Chrome web store இந்த ஸ்க்ரீன் வரும். அது இதுலேருந்து நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அதனால் இங்கே ரிமூவ் வருது. இங்கே வந்து இன்ஸ்டால் வரும். நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அது இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் யூடியூப் சேனல், ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு சேனல் அடி இது ஒரு சேனல் போனீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் க்ரோமில் ஆட்டோமேட்டிக்காக சிமிலர் டியூப்னு வரும். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைடில் வந்து ஓப்பன் ஆகும். என்னென்னா சேனல் சிமிலர் சேனல்ஸ், இந்த மாதிரி சேனல் இல்லாட்டி இது சேனல், இந்த சேனல் நீங்கள் சர்ச் பண்ணி அந்த சேனல்லேருந்து நீங்கள் வந்து சிமிலர் டியூபுங்கிற ஆப்ஷன் வரும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு, வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு சின்ன ஒரு வீடியோ தான், பட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ. நிறைய பேர் மார்க்கெட் ரிசர்ச், ஆன்லைன் ரிசர்ச் பண்ணுறவங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செய்கிறவங்களுக்கு. ஸோ சிமிலர் டியூப் வந்து ஒரு ஃப்ரீ chrome extension plugin. அங்கே ஒரு வீடியோன்னு கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க இதை எப்படி யூஸ் பண்ணுறோன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் அவங்களே காமிப்பாங்க. ஸோ இந்த லிங்க் இருக்குது, சிமிலர் டியூப் இந்த chrome extension லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். டிரெக்டாக நீங்கள் வந்து அந்த chrome எக்ஸ்டென்ஷனை வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து ப்ளா உங்கள் க்ரோமில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு நீங்கள் பாவிக்கலாம். இன்னிலிருந்து பாவிச்சு உங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு ஒரு அடிஷ்னல் டூலாக இது ஒரு டூலாக உங்களுக்கு கொண்டு வந்து நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண இன்ட்ரடியூஸ் பண்ணுற மட்டும் இல்லை, இது வந்து இருக்கிறது தான் நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சிச்சுன்னா கிரேட், பட் தெரியாதவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல் டூலாக இருக்கும். ஸோ ஏதாவது டவுட்ஸ் கமெண்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ வரைக்கும் it's goodbye from Tamil Digital.